ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, உச்சிஷ்ட கணபதியை மிக விரைவில் வசப்படுத்தி தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த உச்சிஷ்ட கணபதி உபாசனை மை. இதை எப்படி செய்கிறது, இது எப்படியெல்லாம் என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நண்பர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி நாங்களும் வந்து உச்சிஷ்ட கணபதி உபாசனை எடுக்கிறோம், 48 நாள் விரதம் இருந்து பூஜை பண்ணுறோம், 90 நாள் விரதம் இருக்கிறோம், ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா 6 மாதம் இப்படியெல்லாம் வந்து விரதம் இருந்து பூஜை பண்ணுற சாமி, நாங்களும் நிறையா பக்கம் போய் கேட்குறோம், அவங்கள வந்து ஒரு சில எந்திரங்கள் தர்றாங்க, ஒரு சில குடுவைகள் தர்றாங்க, நாங்களும் அதை வச்சு பூஜை பண்ணுறோம். ஆனால் வந்து உச்சிஷ்ட கணபதியினுடைய ஆற்றல் வந்து எங்களுக்கு சித்தியான மாதிரியே தெரியல சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறேன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது நான் இப்போ சொல்லக்கூடிய முறை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் எப்போவுமே சொல்கிறது தான். அதாவது நம்ம ஒரு தெய்வத்தையோ தேவதையோ உபாசனைப்படுத்தணும், உபாசனை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அவங்கள நம்ம வந்து நீங்கள் முறையாக சித்தியாக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், உங்களுடைய ஆற்றலில் அந்த ஆகர்ஷண சக்தி, தவ வலிமை அப்படிங்கிறது வந்து இருக்கணும். சரிங்களா? முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தவ வலிமை வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. அதனால தான் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சிலர்லாம் வந்து அந்த காலத்தில் தவம் பண்ணியே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மழை வர வைப்பாங்க, அதே மாதிரி புயல்லாம் வர வச்சு காட்டினாங்க. இன்றைய சூழ்நிலைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து இருக்கிற ரொம்பவுமே கம்மியாக தான் இருக்குது. அப்போ வந்து நம்ம இந்த மாதிரியான தாந்திரிக முறைகளை பின்பற்றி தான் எந்த ஒரு தெய்வத்தையும் தேவதையுமே மிக விரைவில் நம்மளுடைய வசப்படுத்தி இது பண்ணிக்க முடியும். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து வளர்பிறை சங்கடகர சதுர்த்தி நாள் இருக்குது இல்லைங்களா, அந்த அன்னைக்கு நீங்கள் ஆரம்பித்தாலும் மிகவும் சிறப்பு. சரிங்களா? இது வந்து தொடர்ந்து 16 நாட்கள் நீங்கள் வந்து இந்த மைக்கை வந்து நீங்கள் வந்து சக்தி ஓட்டம் ஏற்றணும். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னாக்கா, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல வெள்ளருக்கன் விதை, சரிங்களா? அந்த அன்னைக்கு காலையில் வந்து சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே வெள்ளருக்கன் விதை, வெள்ளருக்கன் பூ, சரிங்களா? வெள்ளருக்கன் செடியினுடைய வடக்கு திசையில் இருக்கக்கூடிய பூ மட்டும்தான் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்து பார்த்துக்கணும். வடக்கு திசையில் இருக்கக்கூடிய பூக்களை மட்டும்தான் நீங்கள் முறையாக சேகரிக்கணும். அந்த மாதிரி வெள்ளருக்கனுடைய பூவு, இது கூடயே வந்து நீங்கள் சிறிதளவு துருசு, அஞ்சனக்கல், ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுதுன்னா அந்த விழுது, சரிங்களா? அந்த விழுதையும் வந்து நீங்கள் வந்து உலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். அது கூடயே வந்து அரச மரத்தினுடைய காய், வில்வ விதை, இதெல்லாத்தையும் நீங்கள் முறையாக சேகரித்து ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு நீங்கள் முறையாக குளித்தைலம் இறக்கணும். எப்படி குளித்தைலம் இறக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் வந்து ஒரு நாளைக்கு லைவ் வீடியோவில் காட்டுறேன், இப்போதைக்கு தெரிஞ்சுக்குங்க. அந்த மாதிரி குளித்தைலம் இறக்கி நீங்கள் முறையாக எடுத்து அதை வந்து நல்லா சுத்தம் பண்ணிக்கிட்டு அது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அஷ்டகந்தம் சேர்க்கணும். அஷ்டகந்தம் சேர்த்துக்கிட்டு நீங்கள் முறையாக நல்லா மைப்பதம் வர மாதிரி நல்லா அரைச்சிக்கிறீங்க. மைப்பதம் வர மாதிரி நல்லா அரைச்சிக்கிட்டு இதை வந்து எடுத்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, சுத்தமான தாமரை இலை இருக்கு இல்லைங்களா, தாமரை இலைக்குள்ளே வச்சு இதை வந்து நல்லா சுருட்டி ஒரு அதிலே வெள்ளை இருக்க நார் இருக்கும், நார் வச்சு நல்லா சுற்றி கட்டிடணும். சுற்றி கட்டிக்கிட்டு யானையினுடைய லத்தி, சரிங்களா, அது வந்து ஒரு சில கோயில்களில் வந்து நீங்கள் வந்து யானை பார்த்துருப்பீங்க. நீங்கள் அவங்ககிட்ட சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை வந்து நீங்கள் முறையாக சேகரித்து எடுத்துகிட்டு வந்துக்கணும். சேகரித்து எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுங்க கேட்டிங்கன்னா, ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே அந்த நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கக்கூடிய அந்த இது இருக்கு இல்லைங்களா, அதற்குள்ளே வந்து இந்த மையை வந்து வச்சிடணும். அதற்குள்ளே இந்த மையை வச்சுட்டு இதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சிடுறீங்க. சரிங்களா? நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்கக்கூடிய அந்த இது இருக்கு இல்லைங்களா, அதாவது யானையினுடைய லத்தி இருக்கு இல்லைங்களா, யானையினுடைய லத்திக்குள்ளே வந்து இந்த மையை வந்து உள்ளுக்குள்ளே வச்சிடணும். மையை உள்ளுக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் முறையாக அதை வந்து ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே முறையாக உள்ளுக்குள்ளே வச்சிடுறீங்க. அந்த மாதிரி வைத்துட்டு அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பச்சை வர்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டிடணும். சுற்றி கட்டிக்கிட்டு வீட்டில் வந்து ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. நீங்கள் முதல்ல தளவாழ இலை விரிச்சு அதற்கு மேலே பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி, நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கேன். இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிக்கணும். எந்திரத்தை வரைஞ்சிக்கிட்டு தேங்காய் எண்ணெய் தீபம் 3 தீபம் ஏற்றிக்கிறீங்க. தேங்காய் எண்ணெயினால் 3 தீபம் முக்கோண வடிவில் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் வச்சிடணும். படையெல்லாம் வச்சுட்டு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ரூபா உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம் மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். எப்போ வரைக்கும் கேட்டிங்கன்னா 16 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து இந்த மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். 16வது நாள் வந்து ஒரு வெண்பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு அந்த மையை வந்து எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது இந்த மையை வந்து உங்களுடைய நெற்றியிலேயோ உச்சந்தலையிலையோ தொப்புள் கொடியிலையோ நீங்கள் முறையாக வச்சுட்டு உபாசனை எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உச்சிஷ்ட கணபதியினுடைய ஆற்றல் வந்து மிக விரைவில் சித்தியாகிறது நீங்கள் கண்கூடாவே உணர முடியும். சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனதை பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.